pakistan இல் உள்ள பயங்கரவாத முகாம்கள் மீதான விமானவழி தாக்குதலுக்காக இந்திய விமானப்படை ரஃபேல் போர் விமானங்களை பயன்படுத்தி மிக குறைந்த நேரத்தில் தீர்த்தெறியும் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. மே 7ஆம் தேதி அதிகாலை இந்தியாவை உலுக்கிய பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பிரான்சிலிருந்து இந்தியா பெற்றுள்ள ரஃபேல் விமானங்கள் இதில் முக்கிய பங்கு வகித்தன. குறிப்பாக ஸ்கால்ப் குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் ஹேமர் ஸ்டாண்ட் ஆஃப் ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டன. இவை இரண்டும் நீண்ட தூரம் சென்று மிக குறைந்த அளவிலேயே எதிரியின் கண்களுக்கு தெரியாமல் குறியை தெளிவாக வைத்து தாக்கும் திறன் கொண்டவை. இந்த தாக்குதல் pakistan இன் பகாவல்பூர், முரிட்கே, சியால்கோட், முஷிராபாத் உள்ளிட்ட 9 இடங்களில் உள்ள பயங்கரவாத முகாம்களில் மேற்கொள்ளப்பட்டது. ஒவ்வொரு இடமும் ரோட்டில் சென்று தாக்க முடியாத பனிக்கட்டிய மலைப்பகுதிகளில் இருந்தாலும் விமானங்களின் மூலம் குறித்த இடங்களை சரியாக கணித்து தாக்குதல் நடத்தப்பட்டது. மொத்தமாக 23 நிமிடங்களுக்குள் இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. துல்லியமாக குறியிடப்பட்ட இடங்களை அழிக்கும் வகையில் ரஃபேல் விமானங்கள் செயல்பட்டன. எந்த இந்திய விமானமும் pakistan ரேடாரில் விழாத வகையில் சுட்டுச் சென்றன. 2019 பால்கோட் தாக்குதலுக்கு பிறகு இந்தியா இப்போது மீண்டும் சர்வதேச அளவில் தனது தாக்குதலுக்கு முன்னெச்சரிக்கையையும் பதிலடி கொடுக்கும் திறனும் உள்ள நாடாக அங்கீகரிக்கப்படுகிறது. குறிப்பாக ரஃபேல் போர் விமானங்கள் தற்போது இந்தியாவின் மிக முக்கியமான தாக்குதல் ஆயுதமாக திகழ்கின்றன. இதுகுறித்து மத்திய பாதுகாப்புத்துறை இந்த தாக்குதல்கள் எதிரி முகாம்களுக்கு நாம் எப்போதும் தயார் என்ற ஒரு உறுதியான செய்தியை அனுப்புகின்றன. இந்தியா மீது தாக்குதல் நடத்தினால் பதிலடி கடுமையானதாக இருக்கும் என்பதை இது எடுத்துக்காட்டுவதாக கூறியிருக்கிறது. காஷ்மீர் சுற்றுலா சென்ற பயணிகளை பார்த்து நீங்கள் இந்துவா என சோதனை செய்து பயங்கரவாதிகள் சுட்டனர். நம் இந்திய பெண்கள் தங்கள் உயிரிலும் மேலான கணவர்களை இழந்து நெற்றி பொட்டை இழந்தனர். அதற்கு பழிதீர்க்கும் விதமாக இந்தியா pakistan மீது நடத்திய தாக்குதலுக்கு ஆபரேஷன் சிந்தூர் என பெயர் வைத்தது. சிந்தூர் என்றால் நெற்றி பொட்டு என அர்த்தம். pakistan ராணுவம் இந்தியா மீது பதில் தாக்குதல் நடத்தினால் அவர்களை முழுமையாக முடிக்க இந்தியா அனைத்து நிலையிலும் தயாராக இருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.